தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடார ஒன்றியம் வேப்பலடை பஞ்சாயத்தில் அரசிடம் அனுமதி வாங்காமல் எவரெனியூ என்ற காத்தாடி தனியார் நிறுவனம் அந்த பகுதி மக்களுக்கு சொந்தமான இடங்களில் முறைகேடாக பாதை அமைத்து காத்தாடி நிறுவி வருகிறது. இதனால் அந்த பகுதி மக்கள் விவசாயம் பாதிக்கப்படும் என்று அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்த பின்பு காத்தாடி நிறுவனம் தனக்கு சொந்தமான வாகனத்தை தன்னுடைய அடியாட்கள் மூலம் வைத்து உடைத்துவிட்டு பொதுமக்கள் மீது குளத்தூர் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்து குளத்தூர் காவல்துறையினர் கண்ணாடியை உடைக்காதவர்களை கண்ணாடி உடைத்தார்கள் என்று இருவரை பல குற்றப்பிரிவில் கைது செய்திருக்கிறது. இதை மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். அங்கு நிறுவப்படும் காத்தாடியை தடை செய்ய வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள்.
சார்பாகவும் இங்கு காத்தாடி அமைக்கக்கூடாது என்று பல மாதங்களாக இவர்கள் போராடி வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த எவரெனியூ என்ற காத்தாடி நிறுவனம் தாந்தோன்றித்தனமாக யாரிடமும் பஞ்சாயத்து நிர்வாகத்தில் எவ்வித அனுமதியும் பெறாமல், விளாத்திகுளம் வட்டார வளர்ச்சி அதிகாரியிடமும் எந்த விதமான அனுமதியும் பெறாமல், தீர்மானமும் நிறைவேற்றாமல் இந்த பகுதியில் வந்து இந்த தார் ரோட்டிலிருந்து இவர்களுக்கு தனியாருக்கு சொந்தமான விளைநிலங்களில் விவசாயத்தை முற்றிலும் அழித்துவிட்டு அவர்கள் நடைபாதை அமைத்திருக்கிறார்கள். காத்தாடி இறக்குகள் ரெக்கைகளை கொண்டு செல்வதற்காக சுமார் 30 அடி அகலத்திலே பாதை அமைத்திருக்கிறார்கள். இதற்கு எந்த விதமான இடத்தையும் பாதை சம்பந்தமாக அவர்கள் யாரிடமும் கிரயமாகவும் பெறவில்லை. ஆனால் இந்த எவரெனியூ காத்தாடி நிறுவனம் தமிழ்நாட்டிலே குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் சுமார் 5000 காத்தாடி போட்டதாக செய்தி வருகிறது. ஒரு காத்தாடி அமைப்பதற்கு 6 ஏக்கர் விவசாய இடத்தை இவர்கள் மக்களிடமிருந்து குறைந்த அடிமாட்டு விலைக்கு வாங்குகிறார்கள். இது போன்ற 6 ஏக்கர் ஒரு காத்தாடிக்கு விவசாய இடம் அளிக்கப்பட்டால் இந்த நாட்டில் விரைவிலே பசி, பட்டினி, பஞ்சம் ஏற்படும். விவசாயம் இல்லாமல் இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் அழிந்துவிடும். எனவே இனி வருங்காலங்களில் தமிழக அரசு விவசாய நிலங்களில் எவ்வித காத்தாடியும் அமைக்கக்கூடாது என்று தடை செய்ய வேண்டும். தற்பொழுது இந்த காத்தாடி இந்த இடத்தில் அனுமதி இல்லாமல் அமைத்ததை தட்டி கேட்டதற்காக 2 வேப்படை கல்மேடு சேர்ந்த சகோதரர்களை குளத்தூர் காவல்துறையினர் பொய்கேஸில் கைது செய்திருக்கிறார்கள். அவர்கள் பொய்கேஸில் தண்டிக்கப்படுகிறார்கள். இந்த எவரெனியூ காத்தாடி நிறுவனம் தனக்கு வேண்டிய ஆளை வைத்துக்கொண்டு அவர்களே தன்னுடைய JCB இயந்திரத்தினுடைய ஒரு சின்ன பகுதி கண்ணாடியை உடைத்து விட்டு இப்போது பொய் வழக்கு பதிவு செய்து இந்த கடுமையான வெயிலிலே 6 நாட்களுக்கு மேலே அவர்கள் சிறையிலே இருக்கிறார்கள். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த குளத்தூர் காவல்துறையினுடைய உதவி ஆய்வாளர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் எப்படி பொய் வழக்கு பதிவு செய்தார் என்பதை விசாரணை செய்ய வேண்டும். சட்டப்படி நியாயப்படி அவர் மீது விசாரணை நடத்தி அவர் மீது FIR பதிவு செய்ய வேண்டும். இனி எதிர்வரும் காலங்களிலே இந்த பகுதியில் காத்தாடி அமைப்பதை முற்றிலும் தடை செய்ய வேண்டும். இங்கு காத்தாடி அமைக்கக்கூடாது என்பதற்காக விரைவிலே நாங்கள் தமிழக மக்கள் கட்சி மற்றும் வேப்பலடை அன்னை தெரசா மன்றம் மற்றும் பொதுநலச் சங்கங்கள் பஞ்சாயத்து சார்பாக கிராம மக்கள் சார்பாக கல்மேடு, வேப்பலடை, குளத்தூர் அருகிலுள்ள அனைத்து கிராம மக்களையும் ஒன்று திரட்டி இந்த பகுதியிலே ஒரு சாலை மறியல் செய்வதற்கு திட்டமிட்டு இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டுகிறோம். அப்படி அவர்கள் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்றால், அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய அளவில் சாலை மறியல் போராட்டம் இன்னும் 15 தினங்களில் முறைப்படி அனுமதி வாங்கி கட்டாயம் நடத்தப்படும் என்பது இந்த நேரத்தில் வேதனையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மாநில தலைவர்.
விவசாயம் கிழக்க வந்து உப்பளம், மேற்க வந்து தான் விவசாயம் இருக்குது. அந்த விவசாய இடத்த அவ்வளோத்தையும் காத்தாடி போடுறதாக இது பண்ணுறாங்க. அது போடக்கூடாது, கட்டாயம் போடக்கூடாது. இவ்வளோ தான் விவசாய இடம் இருக்குது, அதுக்கு மேலே இடமே கிடையாது.